ஹலோ எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மொடவாட்டுக்கால். இது வந்து வெஜ்ஜு சூப்பு வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இது கொண்டு வந்து தம்பி கொடுத்தாங்க. அவங்க ஓனர் ஆஃபீஸ்லேருந்து அங்கேருந்து கொண்டு வந்தான். அப்போ அவங்க ஊட்டியிலேருந்து வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு கொடுத்தான். இது இப்படி பார்க்குறக்கு ஒரு மாதிரி தான் இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த ஒரு மஞ்சை ஒரு மஞ்சி மாதிரி ஒரு மாதிரி இந்த கால் மேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த ஒரு மாதிரி பாருங்கள். அப்புறம் தேங்காய் நார் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இருக்குது, அந்த துகள்கள் மாதிரி. இது ரொம்ப ரொம்ப நல்லதாமாங்க. அப்போ நான் வந்துட்டு என்னப்பா இதே கொண்டு வந்து தரேன், இதை நான் பார்த்ததே இல்லை என்னோடய வயசுக்கு அப்படின்னு சொன்னால் அவன் பட்டு அம்மா இது கொடுத்தாங்கம்மா, ரொம்ப நல்லதாம்மா, இந்த கை கால்லாம் இந்த விரல்லாம் எனக்கு இப்படி இப்படி ஆகுது மடங்குது அப்படிங்கிறனால இதெல்லாம் சாப்பிட்டா நல்லதாமாங்கம்மா, வாதம் இதெல்லாம் வராது நிறையா இதுக்கு. சரி எதுக்கும் நீ வந்துட்டு இதில் போய் பாரு, கூகுளில் போய் பார்த்துட்டு எனக்கு சொல்லு அப்படின்னு சொன்னேன். அப்போ பார்த்தா நாலாயிரம் நோய்களை தீ எ நோய்களுக்கு எதிர்ப்பு சக்தி இருக்குது அப்படின்னு அவன் சொன்னான், நாலாயிரம் மேலே. அப்புறம் நான் யூடியூப் எடுத்து நம்மளும் பார்த்துருவோமே அப்படின்னா நிறையா வந்துடுதுங்க.
ம்.
எல்லாரும் சூப்பு சூப்பு ரசம் அதான் வைக்கிறாங்க. எனக்கு தான் தெரியல இத்தனை வயசாயும். அப்புறமா சரி நம்மளும் போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கும் நான் தெரியப்படுத்தணும், தெரியாதவங்க இது தெரிஞ்சுக்கோங்க, இது ரொம்ப நல்லது தான் அம்மா. அப்போ நான் வந்துட்டு இன்றைக்கி நான் உங்களுக்கு சூப்பு வச்சு காட்ட போகிறேன். அதுக்காக தான் இப்போ உங்களுக்கு இது எப்படி இருக்கும் என்ன அப்படின்னு சொல்லி காட்டினேன். இது உடச்சிக்கலாம், நான் அதை உடைக்கிறது அப்புறம் சூப்பு வைக்கும்போது இதெல்லாம் உடச்சி காட்டுறேன் நான், இந்த தோல்லாம் சீவிட்டு. இதுக்கு என்னென்ன தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம், மஞ்சத்தூள், பூண்டு, இஞ்சி, ஹோல் கரம் மசாலா, சூப்பு வைக்கிற கரந்தா, அப்புறம் இது குருமிளகு, ஜீரகம், கருவேப்பிலைங்க. அப்புறம் உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி ஏதாவது ஒரு ரெண்டு வரமிளகாய் கூட கிள்ளி போட்டுக்கலாம். உங்களுக்கு அப்படி இல்லை இந்த மாதிரி வைக்க பிடிக்கலன்னா ரசமாகவும் நம்ம சாப்பிட்டுக்கலாம். இது ஒன்றும் பெரிய இதெல்லாம் இல்லைங்க, நான் நிறைய பார்த்தேன். அப்புறம் அவங்களும் ஒருத்தர் வந்து செஞ்சு கொடுத்தாங்க. அப்போ இது திடீர்னு கேட்டப்போ தான் சொன்னாங்க, அப்போ ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்குது, நம்மளும் நான் வச்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருக்குது, நான் தொடர்ந்து இதை சாப்பிட்டு பார்க்குறேன், எனக்கும் கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருக்குது இந்த கையெல்லாம், அதுவும் நல்லாயிடுச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் இதை யூஸ் பண்ணுங்கள். இதெல்லாம் மலை சைடெல்லாம் நிறைய கிடைக்குமாம்மா. இப்போ ஊட்டியில், நீலகிரி, சாரி நீலகிரினாலே ஊட்டி தான் ஞாபகம், ஊட்டி, கொடைக்கானல், அப்புறம் கொல்லிமலை அப்படி இப்படின்ட்டு நிறைய யூடியூப்பில் பார்த்தேன்.
ம்ஹ்ஹ்ஹ்ம்.
எனக்கு அதெல்லாம் எதுவும் தெரியலிங்க. ஆனால் இவங்க ஊட்டியிலிருந்தால் கொடுத்தாங்க. இது ரொம்ப நல்லது நாங்கள் உடம்புக்கு. அதனால் நம்ம இப்போ எப்படி சூப்பு வைக்கிறது அப்படின்னு சொல்லி நான் சூப்பு வச்சே காட்டிடுறேன் ஃபஸ்ட் நாள்.
அப்புறம் இதோட மருத்துவ குணம் வந்து என்னென்னா நாலாயிரம் அப்படிங்கிறத விட தாண்டி நாலாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு நோய்களுக்கு இது தீர்வு இருக்குதுங்களாம்மா. அதனால் நம்ம பிரச்சனை இல்லாமல் நம்ம சாப்பிட்லாம், குழந்தைங்க சாப்பிட்லாம். இப்போது நோய், இப்போ ஒரு சுகர் இருக்குது, சுகர் பேஷண்ட்லாம் நல்லா எடுத்துக்கலான்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் ப்ரெக்னென்சி அப்புறம் வந்துட்டு சுகர் பேஷண்ட்டு இவங்க எல்லாமே எதுக்கும் நீங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணிட்டு இது நீங்கள் சாப்பிட்டுக்கோங்க. எனக்கு தெரியாதுல்ல, நான் புதுசு, அதனால நான் உங்களுக்கு எதுக்கும் தெரியப்படுத்தணும். இது ரொம்ப வாத சீக்குக்கு இது ரொம்ப நல்லது அப்படிங்கிறனால நம்மளோட இந்த மூட்டு வலி வந்துட்டு இந்த ஜவ்வு ஜவ்வு பிரச்சனை வந்துட்டு அது ஜவ்வு வந்து தேய்மானம் ஆக ஆக நம்மளுக்கு என்னென்னா அப்போ தான் நம்மளுக்கு முட்டியெல்லாம் வலிக்கும், நடந்தா உட்காந்தா எந்திரிச்சா அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இருக்கும். அப்போ நம்ம சாப்பிடும்போது நம்மளுக்கு அந்த மஞ்சை வந்து சேர்த்து கொடுக்குதாமா. அப்போ அது நல்லது தானேங்க. இது எல்லா நோய்க்குமே தீர்வுங்கும்போது ரொம்ப நல்லது தானே. நம்ம சாப்பிட்டு பார்ப்போம், சரிங்களா? அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ நான் இந்த ப்ளவுஸ் போட்டிருக்கேன் இல்லைங்க, இது வந்து டெய்லர் ப்ரோ, நான் யூடியூப்பில் தான் டெய்லர் ப்ரோ ஒரு டிசைன் வந்து போட்டு காமிச்சார், இது வந்து ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி, அதனால் நான் தைச்சிருக்கேங்க. இது அப்படி பாருங்கள், பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள்.
<laughs>
சும்மா எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் தைச்சிருக்கேன். கரெக்டாக பாப்பா
ஆமாம்மா.
பாருங்கள், இந்த டிசைன் தான் சொல்லி தந்தார்.
ம்.
நான் அந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்கேன். இது கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எனக்கு வந்துட்டு இப்போது இன்ஸ்டாகிராமில் நான் இல்லை, அதனால நான் வந்து அது போட்டு விடல. அவர் போட்டால் சந்தோஷமாக இருக்கும், நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இது போட்டு காட்டுங்க தைச்சவங்கன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த யூடியூப் மூலமாக அவருக்கு போய் சேர்ந்தா எனக்கு சந்தோஷம்தான். அது ஒரு விஷயம் என்னென்னா, இது வந்து நான் செய்கிறத வந்துட்டு இப்போவே நான் வந்து உங்களுக்கு வீடியோவாக போடும்போது இப்போவே அஞ்சு நிமிஷம் ஆறு நிமிஷமே யாரும் பார்க்குறது இல்லை. இருந்தாலும் நான் என்னோடய இதுக்கு திருப்திக்கு போடுறேன். ஆனால் பார்க்குறவங்க பார்க்க தான் சரிங்க, ரொம்ப நன்றிங்க அதுக்கு. ஆனால் அதனால் நான் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நான் ஷார்ட்ஸாக போட்டுறேன். நான் இந்த சூப்பு வைக்கிறதோ ரசம் வச்சாலும் சரி நான் ஷார்ட்ஸாக போடுறேன். அது கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. கண்டிப்பாக இது பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.